ஹலோ வணக்கம். இன்றைக்கி எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, இந்த மல்லிகைப்பூ செடி சாகுபடி பண்ணுறது. இந்த மல்லிகைப்பூ செடியில் இந்த டைம் வந்து காற்று வந்து அதிகமாக எடுத்ததுனால நமக்கு சரியான மகசூல் கிடைக்கலைங்க. ஓகேவா? அது இல்லாமல் மழை பெஞ்சிட்டே இருக்குதா, இந்த மகசூல் இருந்ததும் ஒன்று ரெண்டு வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி பூ வந்து வேஸ்டேஜ் ஆகிடுச்சி எங்களுக்கு. அதனால் வந்து பார்த்திங்கன்னா அந்த டைமில் லாஸ் தான் சொல்லப்போனால். நாம் ஆள் வச்சு க்ளீன் பண்ணி செதுக்கி அதை இது பண்ணோம், இருந்தாலும் லாஸ் தான். இதனால தாங்க விவசாயி வந்து நிறைய கடத்தல முடிகிறாங்க. அதை வந்து சொல்கிறது ஈஸி, செஞ்சு பார்த்தா தான் அதோடைய கஷ்டம் என்னன்னு தெரியுது. நம்மளும் என்ன மருந்து பயன்படுத்தணும் எல்லாமே போட்டிருந்தோம் வீடியோவில். ஆனால் மொத்தம் நம்ம சுற்றி உள்ள பகுதி எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா அந்த டைமு மல்லிகைப்பூ எங்கேயும் அதிகமாக கிடையாதுங்க. என்ன தான் பிரச்சனை? ஆனால் வந்து எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா அந்த காற்றால் தான் பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டாங்க. சரி, நம்ம ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை. அதனால் இப்போ வந்து இந்த மலர்ந்த பூவெல்லாம் வந்து அறுத்து போட்டுறணும். ஏன் எதுக்காகன்னா, இந்த மலர்ந்த பூவெல்லாம் அறுத்து போட்டோம்னா வச்சுக்கோங்க, நமக்கு வந்து நாளைக்கு அந்த பூ மலர்ந்துங்கிறதுனால பூச்சி வந்து ஒன்று ரெண்டு உட்காரும். அந்த பூச்சி உட்காரதுனால நம்ம பூவுக்கு அடுத்த மொக்கு இருக்கிறது இல்லையா, அதுக்கு வந்து பாதிப்பு வரும். இது தெரியாமல் சில பேர் வந்து இப்படி தான் பண்ணிகிட்ருக்காங்க. தயவு செஞ்சு கொஞ்சம் டைம் எடுத்தாவது, ஏன்னா நம்ம கஷ்டப்பட்டு அந்த ஒர்க்கை பண்ணுறோம், கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட் எடுத்து பண்ணுறோம். அதனால் அந்த மலர்ந்த பூவெல்லாம் கொஞ்சம் அறுத்து போடுறதுனால கொஞ்சம் டைம் தான் ஆகும், இல்லைன்னு சொல்லலை. ஆனால் அதை எடுத்துட்டோம்னா நம்ம கொஞ்சம் ஓரளவுக்கு மருந்து அடிக்கிறது கொஞ்சம் கண்ட்ரோல் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? அதே மாதிரி நம்ம மருந்து அடிக்கிற டைமிங்ஸும் இருக்குது. இந்த துளிருக்கு அடிப்பாங்க மருந்து, அது வந்து இந்த காலையில் டைம் அடிங்க, வெயில் ஏறின அப்புறம் காலையில் டைம் அடிங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த சிவப்புக்கு வந்து மருந்து அடிப்பாங்க. அதாவது மொக்கு சைஸ் வரணும், எனக்கு வந்து எல்லாம் வந்து பூவெல்லாம் வந்து காம்பு நோக்கு, காம்பு லென்த்தாக வர மாட்டேங்குது, அந்த மாதிரி இதுக்கெல்லாம் சாயந்தர டைம் ஒரு ஆறு மணிக்கு மேலே அந்த மாதிரி டைமில் வந்து அடித்து ஒரு ரெண்டு டைம் அடித்து பாருங்கள். உங்களுக்கு வந்து கண்ட்ரோல் வருதா இல்லையா அப்படின்னு உங்களுக்கு ஓரளவுக்கு தெரியும். அப்படி கண்ட்ரோல் வந்துச்சுன்னா கண்டிப்பாக நீங்கள் அந்த டைமிங்கை பயன்படுத்திக்கோங்க. மழை வர டைமில் கிளைமேட்டில் மருந்து அடிக்காதீங்க. காரணம் என்னன்னா, அப்புறம் மருந்து அடிச்சுட்டு வீட்டுக்கு வருவோம், உடனே மழை வந்துடும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இவ்வளோ பூ தாங்க வந்துட்டுருக்கு, இன்னும் ஸ்டார்ட் ஆகலை. ஆனால் இருந்தாலும் இந்த டைம் வந்து மகசூல் வந்து ரொம்ப கம்மி தான். நம்ம அடிச்சுட்டு வீட்டுக்கு போவோம், மருந்து அடிச்சுட்டு வீட்டுக்கு போகும்போது அதுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா மழை வந்துடும், காற்று எடுத்து. அதனால் அந்த கிளைமேட்டு மழை வருமா வராதான்னு அந்த மேகமூட்டம் ஓரளவுக்கு பார்த்து கொஞ்சம் ஓரளவுக்கு தெரிஞ்சு அதுக்கப்புறம் அடிங்க. ஏன்னா நம்ம காசு கொடுத்து வாங்கிட்டு வந்துடுறோம், அது வேஸ்டேஜ் ஆனாலும் காசு தான் கொடுத்தாகணும், அது மகசூல் வைக்கலனாலும் காசு கொடுத்தாகணும். அதனால தான் சொல்கிறேன், சரிங்களா?
எப்போவுமே தோட்டத்தை வந்து நம்ம சுத்தமாக வச்சுக்கிறது ரொம்ப நல்லது. நம்ம வந்து எப்படி ஒரு இடத்துல வெ வெளியில் போகும்போது ட்ரெஸ்ஸு எல்லாம் நீட்டாக வந்து போட்டு போகிறோமோ அழுக்கு இல்லாமல், அந்த மாதிரி தோட்டம் நல்லா க்ளீனாக இருந்தால் தான் நம்ம தோட்டத்துக்குள்ளே வர்றதுக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும். ஒரு பூ இருக்கும் போது ஒரு இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும். மருந்து அடிக்கும் போது நம்ம ஏன்னா நம்மளாம் வந்து அன்டைமில் தான் மருந்து அடிக்கிறோம். அதனால் வந்து பார்த்திங்கன்னா தோட்டத்தை என்றைக்கும் க்ளீனாக வச்சுக்கோங்க, சரிங்களா? அதே மாதிரி இந்த கோரக்கிழங்கு வந்து பார்த்திங்கன்னா நிறைய வந்து இந்த கோரக்கிழங்கு வந்து கழனியில் இப்போ தான் செதுக்கி விட்டோம், சீக்கிரமாக வருது. நாங்களும் வந்து இந்த ஆர்கானிக்கை பயன்படுத்தக்கூடாது அப்படின்றதுனால தான் அந்த இதை பயன்படுத்தாமல் இருக்கிறோம். அந்த ஆர்கானிக்கை பயன்படுத்தினோம்னா நமக்கு வந்து இந்த செடி வந்து அடி வாங்கும், அப்புறம் வந்து இந்த மண் வளங்கள்லாம் வந்து கெட்டு போகும். அதனால தான் அந்த ஆர்கானிக்கே வந்து பயன்படுத்தாமல் இருக்கிறோம். இந்த கோரக்கிழங்கு வந்து ஒரு மூணு டைம் நாலு டைம் கண்டினியூவாக ஃபஸ்ட்டுலாம் அதை கொத்தின்னு தான் இருந்தோம். இப்போ தான் கொத்துறதில்ல. ஒரு மூணு டைம் நாலு டைம் கண்டினியூவாக கொத்தி அந்த கிழங்கை வந்து எடுத்துட்டோம்னா அந்த இடத்துல ஓரளவுக்கு ஒரு எண்பது பர்சன்டேஜ் வந்து கண்டிப்பாக கண்ட்ரோல் ஆகிடும். ஓகேங்களா? இதில் வந்து வெண்ணும் இல்லை, இங்கே பாருங்கள், இதில் வந்து பார்த்திங்கன்னா இல கிழங்கு தான் இருக்கும். இந்த கிழங்கு வந்து இம்ப்ரூவ்மெண்ட் ஆகும் இம்ப்ரூவ்மெண்ட் ஆக நம்ம தோட்டத்தில் நிறையா வரும். ஓகேவா? இது வந்து கையில் பிடுங்கினா இப்படி தான் வரும். இதெல்லாம் வந்து களைக்கட்டு அதெல்லாம் போட்டு எடுத்தோம்னா வந்துடும் ஓரளவுக்கு. இந்த கிழங்கு வந்து செத்தாதான் நமக்கு ஓரளவுக்கு ஈஸியாக இருக்கும். இங்கே பாருங்கள், இந்த மாதிரி இருக்குது. அது இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா இது ஒரு ஒரு வகையான கீரை, கேட்டால் உப்பு கீரை அப்படின்னு சொல்கிறாங்க இந்த பெரியவர்கள்லாம். ஆனால் இந்த கீரை வந்து எங்கேருந்து வந்துச்சுன்னே தெரிலிங்க. தோட்டம் பூரா இதுதான் இருக்குது. பில்லு இருந்தால் கூட மாட்டு செதிக்காவது போட்டுக்கலாம். இந்த கீரை இருக்கிறதுனால எதுவுமே பண்ண முடிய மாட்டேங்குது, செதுக்கின்னு போய் வேஸ்ட்டு தான் ஆகுது. இங்கே பாருங்கள், எல்லாம் இந்த கீரை தான் அதிகமாக இந்த கீரை இருக்குதுங்க. என்ன இதுக்கு வந்து சொல்யூஷன்னே ஒன்றும் தெரியல. ஆர்கானிக்கை தவிர வேறு எதுனா முறையில் இது வந்து க்ளீன் ஆகுது, நாங்கள் பயன்படுத்தியிருக்கிறோம் அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக எனக்கு வந்து கமெண்ட் பண்ணுங்கள், இல்லை அந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா நாங்கள் தெரிஞ்சுக்கிறோம். ஏன்னா தெரியாதது வந்து எவ்வளோ இருக்குது. நான் எனக்கு தெரிஞ்சதை நான் வந்து அறிமுகப்படுத்தியிருக்கிறேன். உங்களுக்கு தெரிஞ்சதாக இருந்தால் கண்டிப்பாக எங்களுக்கு சொல்லுங்கள், நாங்களும் தெரிஞ்சுக்கிறோம். ஓகேவா? இங்கே பாருங்கள், இப்படி வந்து பூ நல்லா வைக்கிற இது இடத்துல இங்கே பாருங்கள், இந்த செடியில் ஒரு இருபது பூ இருக்குங்க, அவ்வளோதாங்க. இந்த செடியும் இந்த செடியும் பாருங்கள், இந்த மாதிரி இருக்க வேண்டிய இடத்துல இந்த மாதிரி இருந்தால் லாஸ் ஆகுமா ஆகாது? எல்லாம் சொல்லுவாங்க விவசாயிகளுக்கு என்னப்பா அவங்களுக்கு என்னப்பா நல்லா காசு சம்பாதிக்கிறான் அப்படின்னு எல்லோரும் சொல்லுவாங்க. ஆனால் அது வந்து சொல்கிறது ஈஸி. அந்த இடத்துல இருந்து அதை வந்து முதலீடு போட்டு செய்கிறான் பார்த்தீங்களா, அவங்களுக்கு தான் கஷ்டம்.
அது வந்து விலை வந்து அதிகமாக விற்கும் போது தான் வந்து சொல்லுவாங்க. ஆனால் கம்மியாக விற்கும் போது ஐயோ அவனுக்கு லாஸ் ஆகிடுச்சு அப்படின்னு எவனும் சொல்ல மாட்டாங்க, யாருமே சொல்ல மாட்டாங்க. ஓகேவா? இப்போ கூட உதாரணத்துக்கு இந்த தக்காளி வந்து பார்த்திங்கன்னா இந்த திடீர்னு விலைவாசி வந்து அதிகமாக போயிட்டு இருந்துச்சு. அந்த டைமில் என்ன சொன்னாங்கன்னா, தக்காளி வந்து பரவாயில்ல, தக்காளி நட்டம்லாம் வந்து அதிகமாக போயிட்டுருக்குது அப்படின்னாங்க. ஆனால் தக்காளி வந்து அது ஒரு சில டைமில் பத்து ரூபாய்க்கு கூட விற்றுருது. கிலோ வந்து பத்து ரூபாய்க்கு கூட விற்கிது. அப்போ வந்து யாரும் சொல்ல மாட்டேன்றாங்களே, கிலோ பத்து ரூபாய்க்கு விற்றுக்குது, ஐயோ பாவம் அவங்களுக்கு சேர்த்து ஏதாவது விற்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு யாராவது பேச முடியுதா? இல்லை. அந்த மாதிரி தான் ஒரு விவசாயியாக இருக்கோன்னா அவனுக்கு லாபமும் இருக்கும், நஷ்டமும் இருக்கும். ஆனால் நம்ம ஆளுங்க லாபத்தில் டைமு மட்டும்தான் வந்து பேசுவாங்க. அவனுக்கு என்னப்பா தக்காளியில் நல்ல காசு அடிச்சிட்டான், மல்லிகைப்பூவில் நல்ல காசு அடிச்சிட்டான், நெல்லில் நல்ல காசு அடிச்சிட்டான் அப்படின்னு. ஆனால் அந்த லாஸ் ஆகும்போது யாருமே சொல்ல மாட்டாங்க. ஒருத்தன் வந்து கஷ்டப்பட்டு மேலே வரான்னா அந்த டைமில் அவனுடைய சூழ்நிலையை புரிஞ்சுக்கின்னு நடந்துக்கணும். ஆனால் வந்து பக்கத்துல ஃபஸ்ட்டு வந்து பொறாமை, ஐயோ அவன் மேலே வந்துட்டானே, அவன் வந்து சமாளிக்கிறானே அப்படின்னு சொல்லிட்டு. ஓகேவா? அவன் கஷ்டப்படுறான், அவன் விவசாயம் பண்ணி கஷ்டப்படுறான், அவன் வச்சுருக்கிறான். அவன் எவ்வளோ முதலீடு போட்டிருக்கான் என்னன்னு தெரியுமா? அது நமக்கு தெரியாது. சொல்கிறது வந்து ஈஸி தான். இந்த மாதிரி நம்ம வந்து மல்லிகைப்பூ செடி வச்சு கரெக்டாக வந்து சாகுபடி பண்ணிகிட்ருக்கோம். இப்போ இல்லையுமே உங்களுடைய சப்போர்ட் எல்லாருக்குமே, உங்களுடைய சப்போர்ட் வந்து எங்களுக்கு ரொம்ப தேவைப்படுது. நான் ஒரு சில ஆளுங்க வந்து கமெண்ட் பண்ணுறாங்க, ஒரு சில ஆளுங்களாம் கால் பண்ணி கூட பேசுகிறாங்க. நம்ம நண்பர்கள் ஒருத்தர் வந்து மணிப்பிரியான்னு சொல்லிட்டு ஒரு யூடியூப் சேனல் வச்சுக்கிறாரு. அந்த நண்பர் வந்து எனக்கு கால் பண்ணி என்கிட்ட வந்து நிறைய விஷயம் பகிர்ந்துக்கிறாரு. இது வந்து எப்படி வந்து சாகுபடி பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஓகேங்களா? நிறைய பேர் கமெண்டில் வந்து சொல்கிறாங்க நல்லா பண்ணியிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு. நாம் வந்து எடிட்டிங்லாம் பண்ண மாட்டோங்க. நாங்கள் வீடியோ பிடிக்கும் போது நானே வந்து அப்படியே லைவாகவே வந்து பேசி ஸ்டோரேஜ் பண்ணி அப்படியே தான் அப்லோடு பண்ணுவேன். எனக்கு வந்து இந்த எடிட்டிங்கு அந்த இதெல்லாம் வந்து பிடிக்காதுங்க. ஏன்னா சில பேர் பின்னாடி பேக்ரவுண்ட் சத்தம் வந்து இந்த கிளி சவுண்டு இந்த மாதிரி சவுண்டெல்லாம் வருது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் வந்து இது நாங்கள் வந்து வில்லேஜில் தான் இருக்கிறோம். அதனால் கண்டிப்பாக எனக்கு இந்த நேச்சுரல்ஸ் பிடிச்சிருக்குது. அதனால தான் நாங்கள் வந்து வீடியோ எடுத்து அப்படியே அப்லோடு பண்ணிகிட்ருக்கோம். சரிங்களா? இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னும் எனக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி.